தஞ்சை பல்வேறு வம்சங்களால் ஆட்சி செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் யார்? ராஜராஜ சோழன் காலத்தில் தஞ்சை நகரம் எப்படி இருந்திருக்கும்? பெரிய அரண்மனை இருந்தது உண்மையா? அந்த அரண்மனை இப்பொழுது எங்கு இருக்கிறது? பார்ப்போம் சாட்சிகளோடு. தமிழ் மக்களுக்கு வணக்கம். நான் மா இனியா. இன்றைய டாக் ஷோவில் இரண்டு பகுதிகள் இருக்கிறது. முதல்ல தஞ்சாவூர் ஆட்சி செய்தவர்களை பற்றி ஒரு காணல். அதுக்கப்புறம் நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரங்களை வச்சு தஞ்சாவூர்ல கோட்டைகள், அரண்மனைகள் என்று என்னெல்லாம் இருந்துச்சுன்னு ஒரு பட்டியலை போட்டு சோழர் காலத்து தஞ்சாவூரை விஷுவலைஸ் பண்ணி பார்க்க போறோம். இது ரொம்ப சுவாரஸ்யமான தேடல், அதனால விடாம கடைசி வரைக்கும் பாருங்க. பகுதி ஒன்று. தஞ்சாவூர் தமிழ்நாட்டின் வரலாற்று செழிப்பையும் கலாச்சார பாரம்பரியத்தையும் பிரதிபலிக்கும் ஒரு முக்கிய நகரமாக இருந்திருக்கிறது. தஞ்சாவூரை அஞ்சு பெரிய ராஜ்யங்கள் ஆட்சி பண்ணிருக்காங்க. முதல்ல பல்லவர்களுக்கு கீழே இருந்த முத்தரையர்கள் தான் தஞ்சாவூரை தலைநகரமா வச்சு ஆட்சி பண்ணாங்க. இது கிபி எட்நூத்தி ஐம்பதாம் நூற்றாண்டு வரைக்கும். அதுக்கப்புறம் உறையூரை தலைநகரமா கொண்ட சோழர்கள் தஞ்சாவூரை கைப்பற்றி அதை தலைநகரமா மாத்துறாங்க. விஜயாலய சோழன்ல ஆரம்பிச்சு இருபத்தி ஓரு சோழ மன்னர்களால் நானூத்தி இருபத்தி ஒன்பது வருடம் தஞ்சாவூர் ஆட்சி பண்ணப்படுது. இதில் விஜயாலய சோழன், ஆதித்த சோழன், பராந்தக சோழன், முதலாம் ராஜராஜ சோழன் மற்றும் முதலாம் ராஜேந்திர சோழனின் பங்கு மிகவும் முக்கியமாக இருந்திருக்கிறது. தொழில்நுட்ப நவீனங்களை பயன்படுத்தி கடற்படை மூலம் வணிக வழிகளை கட்டுப்படுத்தினார்கள். தமிழ்நாட்டிற்கு அப்பால் சோழர்களின் புகழ் இந்தியாவில் மட்டுமின்றி தென்கிழக்கு ஆசிய நாடுகள் வரை பரவியது. இது சோழர்கள் ஒரு சர்வதேச பேரரசாக மாறியதை விளக்குகிறது. கடைசியில சோழ பேரரசான மூன்றாம் ராஜேந்திர சோழன் குலசேகர பாண்டியனால் தோற்கடிக்கப்பட்டு தஞ்சாவூர் பாண்டியர்களின் கீழ் சென்றது. கிபி ஆயிரத்தி முன்னூத்தி பதினோராம் ஆண்டு டெல்லி சுல்தான் படைத்தளபதி மாலிக் கபூர் தஞ்சாவூர் உள்ளிட்ட தமிழக பகுதிகளை ஆக்கிரமித்து கைப்பற்றினார்கள். பின்பு தஞ்சாவூர் விஜயநகர பேரரசின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தது. விஜயநகர ஆட்சியாளர்கள் இப்பகுதியை நிர்வகிக்க நாயக்கர்களை நியமித்து ஆட்சி செய்தனர். கிபி ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஐந்தில் விஜயநகர ஆளுநர்களாக இருந்த நாயக்கர்கள் தஞ்சாவூரில் சுயாட்சி பெற்று தஞ்சாவூரை கலாச்சாரத்தின் முக்கிய மையமாக உருவாக்கி ராமசுவாமி கோயில் உட்பட பல கோயில்களை கட்டி நுண்கலைகள் மற்றும் இலக்கியத்தை ஆதரித்தனர். மராத்திய ஆட்சியாளர்கள், குறிப்பாக வேங்கோஜி சிவாஜியின் சகோதரர், தஞ்சாவூரை ஆட்சி செய்து கர்நாடக இசை, இலக்கியம், தஞ்சை ஓவியம் மற்றும் கலை வளர்ச்சியில் மராத்தியர்களின் பங்கு மிக முக்கியமாக இருந்தது.
இரண்டாம் கிங் செர்போஜி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு முதல் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு வரை புகழ்பெற்ற ஆட்சியாளர் ஆவார். அவர் இப்பகுதியை நவீனமயமாக்கி கல்வியை மேம்படுத்தினார் மற்றும் உலக புகழ்பெற்ற தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தை நிறுவினார். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் இரண்டாம் செர்போஜி இறந்த பின் டாக்ட்ரைன் ஆஃப் லாப்சி கொள்கையின்படி பிரிட்டிஷ் தஞ்சாவூரை கிழக்கு இந்திய நிறுவனத்தின் கீழ் இணைத்து கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் அடைந்த போது தஞ்சாவூர் இந்தியாவின் ஒரு பகுதியாகியது. இப்ப தஞ்சாவூர் எத்தனை பேரோட கைமாறி இருக்குன்னு தெளிவா புரிஞ்சிருக்கும். இதே புரிதலோட ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி தஞ்சாவூர் எப்படியெல்லாம் இருந்திருக்கும்னு ஆதாரங்களோட அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி.